இருக்கலாம் முத்து மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது பிஜேபியோ டிஎம்கேவோ அவ்வளவுதான் நீங்க காலி அது ஸ்ட்ரக்சரு இதெல்லாத்தையும் கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட தான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் சட்டி ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த்தை புடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டார் அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்ததில்லை ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு இந்த ஃபேஸியுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா நான் ஓவர் பவர் பண்ற சின்ன பையன் மாதிரி தவ்லோன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும் கட்சி உருப்படும்மா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லயும் ப்ரெசிடெண்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்கதான் தான் ஃபேஸ் இவர் சென்டர்ல நிற்கிறார் சார் பக்கத்துல நிற்கிறார் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவரு டீம் அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண இல்ல ஒன்னு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட கூட ஒரு புள்ளி அப்ரூவல் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும் இப்ப சூஸ் பண்ணி குடுக்கலன்னா அது எப்படி போக இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் இதே தூக்கி வெளில போட்டவன் சேம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல இது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து

எடப்பாடி சென்ட்ரல் ஃபேஸ் எடுபடாது ஓபிஎஸ் எடுபடாது சசிகலா எடுபடாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைலூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டால் தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்கறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா லேவர் வேஸ்ட் டம்மி சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்கிற பிள்ளை இவர் தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாமல் நாலு பர்சன்ட் எடுத்தார் வந்து ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலையன்ஸ் வருவான் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் ட்யூரிங் த டே இல்லை நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண்டு ஃபார்முலா கண்டுபிடிச்சிச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவர் வந்து நான் என்ன சொல்றோமோ அம்மனை இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்த அடுத்த தடவை மீட் பண்ணும் போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் ஒன்று அவர் இவர் சொல்றாரு இல்லை அவர் வாங்கிடுறாரு ரெண்டுத்துல ஒன்று நடக்குது அதனால் நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவர்கிட்டயே சொல்லிட்டு போயிடுறேன் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஆர்கனைசர் சொல்லியிருக்கேன் இவர் அப்படி இல்ல இவர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இல்ல ஆஹ் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அங்கதான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிக்யூஷன்ல பிரச்சனை இல்லை

தாண்டி நூறா பிரிக்கிறோம் அந்த நூறா பிரிக்கும் போது இப்போ இருக்கிறவங்கள மாற்ற வேண்டாம்னு சொல்லிட்டாரு அடிஷ்னலாக போட்டுக்கோங்க இப்போ இருக்கிறவங்கள மாற்றாதிக்கிறது நூறு மாவட்டமாக பிரிச்சாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு ஆக்கியாச்சு ஆனால் இவரால் போட முடியல தொட்டாலே ஆள் இல்லை தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணியிலருந்து

வெளியில இருக்கிறவங்க ஒருத்தனை கூட ஒண்ணு ஓட மாட்டாங்க நாளைக்கு நீங்க நீங்க வர்றீங்க கேண்டிடேட்டை கண்டஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டேய் இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னாதான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸ் தாங்கவே முடியாது